வணக்கம். தமிழ் கருத்துக்களம் நாலாம் தேதி வைகாசி மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. ஏற்கனவே நாங்கள் தமிழ் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் ஒரு வீடியோ பதிவு ஒன்று அண்ணன் சிவலிங்கத்தோடு செய்திருந்தது. அந்த கருத்து அந்த வீடியோ பதிவின் பெயர் வந்து மாற்று சிந்தனை. இந்த மாற்று சிந்தனையின் அறிமுகம், மாற்று சிந்தனையின் அறிமுகத்திலையும் மாற்று மாற்று சிந்தனையை பற்றிய கருத்து என்னவா என்றால், இலங்கையில் மாற்றங்கள் தேவை, மாற்றங்களை பற்றி சிந்திக்க வேண்டும், மாற்றங்கள் சில நடைபெறுகின்றன என்பது பற்றி அந்த கருத்து இருந்தது. அந்த மாற்று சிந்தனை என்ற வீடியோவில் அந்த கருத்துக்கள் இருந்தது. விசேஷமாக தெற்கில மாற்று சிந்தனைகள் மாறு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது, மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. எங்களுடைய பகுதிகளிலேயும் அந்த மாற்றங்கள் தேவை என்ற கருத்தில் அந்த விஷயங்கள் தொடர இருந்தது. இன்றைக்கு சிவலிங்கண்ணாவோடு அது இந்த தொடர்ச்சியாக அந்த மாற்று சிந்தனையில இருந்து இன்றைக்கு நாங்கள் எப்படி அடுத்த கட்டத்தை நகர வேணும் என்று, அடுத்த கருத்துக்களை எப்படி பகிர வேணும், அல்ல அடுத்த கருத்துக்கள் என்ன, அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய கருத்துக்கள் என்ன என்றதை பற்றி சிவலிங்கண்ணாவோட திரும்ப கேட்கும். சிவலிங்கண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே உங்களோட வீடியோவில் மாற்று சிந்தனை என்ற வீடியோவில் நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள் தெற்கில் மாற்றங்கள் மாறிக்கொண்டிருக்குது, மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது, இதுபோல் வடக்கிலும் ஏற்பட வேண்டும், தெற்கிழக்கிலும் ஏற்பட வேண்டும், இது ஒன்றுபட்ட இலங்கைக்குள்ளே எல்லாருக்கும் இந்த மாற்றங்களை இணைஞ்சு இயங்க தெரிய வேணும், அந்த இயங்குகிற அந்த அந்த பண்பு வளர வேணும் என்று சொல்லியிருந்த நீங்கள் நீங்கள் ஏன் இந்த மாற்றங்கள் தேவை, எந்தெந்த சமூகத்தின் பகுதிகளில் செக்டர்களில் பகுதிகளில் எப்படி மாற்றங்கள் தேவை, இந்த விஷயங்கள் எப்படி உடனடியாக தேவையாக இருக்குது, அல்லது என்னென்ன விஷயங்களில் நாங்கள் அடையாளம் காண வேண்டி இருக்குது, அல்லது கண்டிருக்கிறீங்கள் வேணும் என்ற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் இன்றைக்கு அடுத்த வீடியோவில்.
நல்லது. இந்த கடந்த கலந்த கருத்துக்களத்திலே தெரிவித்த கருத்துக்களோடு தொடர்பு பட்டதாகத்தான் இந்த இந்த கருத்துக்களையும் தரலாம் என நினைக்கிறேன். இந்த நீங்கள் குறிப்பிட்டவாறு மாற்று சிந்தனை என்பது வெறுமனிய ஒரு மாற்றத்துக்கா மாற்றம் வேணும் என்பதற்காக மாற்றத்தை கூறுவதை விட ஒரு அடிப்படை ஒரு மாற்றத்தின் மூலம்தான் சமூகத்தினுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இதனை இந்த மாதிரியான ஒரு தலைப்பிலே அந்த கருத்துக்களை முன்வைக்க யோசிக்கிறேன். இந்த குறிப்பாக இன்று என்னுடைய கவனம் முழுவதும் தமிழ் அரசியல் குறித்த கருத்துக்களாகவே அமையப் போகின்றன. இதனை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாங்கள் சுதந்திரத்திலிருந்து இட்டவரையான ஒரு காலப்பகுதியை வைத்து கொண்டு பார்க்கும் பொழுது முதல் முப்பது வருட காலம் தமிழரசு கட்சி, தமிழர் விடுதலை கூட்டணி போன்ற அமைப்புகளினுடைய அரசியல் வழிகாட்டுதலுக்குள் தமிழ் அரசியல் காணப்பட்டது. இந்த முப்பது வருட கால, அதாவது ஆய்வாளர்கள் குறிப்பிடுவது போல சாத்வீக போராட்ட காலம் என்று வைத்துக்கொண்டால், இந்த காலகட்டத்திலே சமூகத்தில் அடிப்படை மாற்றங்களை கோரி அந்த முப்பது ஆண்டு கால அரசியல் இடம்பெறவில்லை. இதனை தொடர்ந்து, அதாவது நாற்பத்தெட்டில் இருந்து எண்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த அடிப்படை மாற்றங்களை கோரி அந்த அரசியல் நிற்கவில்லை. அதன் பிற்பாடு இதனை நாங்கள், அதாவது தமிழர் தேசிய கூ தமிழரசு கட்சி, தமிழர் கூட்டணி போன்ற கட்சிகளில் ஒரு மிதவாத அரசியல் தலைமைகளினுடைய காலகட்டம் என்று வைத்துக்கொண்டால், எண்பதுக்கு பிற்பட்ட காலத்தை நாங்கள் ஒரு தீவிரவாத அரசியல் தலைமையினுடைய காலகட்டம் என்று நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் தமிழ் அரசியலை இந்த தீவிரவாத அமைப்புகள், கட்டமைப்புகள் கட்டுப்படுத்த தொடங்கி இருந்தன. இவர்கள் அந்த முப்பது வருட கால, அதாவது தமிழரசு கட்சியினுடைய காலகட்டத்தில் இருந்த அரசியலை ஒரு தீவிரவாத நிலைக்கெடுத்து சென்றனவே தவிர ஒரு அடிப்படை மாற்றங்களை கோரியதாக அமையவில்லை. இந்த காலகட்டத்தில் தான், அதாவது இந்த அடுத்த முப்பது ஆண்டு கால காலகட்டத்தில் தான் தமிழர் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. இந்த தமிழர் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக ஆரம்ப காலகட்டத்திலே தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கம் விடுதலை புலிகளினுடைய ஆயுத போராட்டத்துக்குரிய ஒரு அரசியல் தலைமையை வழங்குகின்ற ஒரு தேவையாக இருந்ததாக குறிப்பிட்டாலும் கூட, இந்த அதன் பிற்பாடு நாங்கள் வைத்துக் கொள்ளுவோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலம் வந்து திரும்பவும் இந்த எவ்வாறு தமிழரசு கட்சி, தமிழர் தேசிய கூட்டமைப்பு தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை இழந்திருந்ததோ, அதாவது விடுதலை புலிகள் மற்றும் தீவிரவாத அமைப்புகளினுடைய காலகட்டத்திலே இவர்கள் தங்களுடைய அதிகாரங்களை இந்த மிதவாத அரசியல் தலைமை இழந்திருந்ததோ அதனை மீளவும் பெற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்பாகவே அம அது அமைந்திருந்தது. இந்த காலகட்டத்திலே, அதாவது முதல் முப்பது வருட காலத்திலே தமிழ் மக்களினுடைய சிவில் உரிமை போட்டா போராட்டங்கள், தமிழ் மக்களை உற்சாகப்படுத்தி போராட்டங்களில் ஈடுபடுத்துவதாக இருந்த நிலைமைகள் மாறி பின்னர் ஆயுத போராட்டமாக அடுத்த முப்பது ஆண்டு கால போராட்டங்கள் இருந்தன.
பின்னர் அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலம் இன்னொரு வித்தியாசமான ஒரு அரசியலை எங்களுக்கு தர தொடங்கியது. அதாவது வெளிநாட்டு சக்திகளினுடைய ஆதரவிலே எங்களுடைய அரசியலை நடத்துகின்ற ஒரு போக்காக காணப்பட்டது. நாங்கள் மிகவும் அதிகளவிலே சர்வதேச ஆதரவை நம்பிய ஒரு அரசியலாகவே, அதில் தங்கிய அரசியலாகவே எங்களுடைய அரசியல் போக்கு காணப்பட்டது. இதற்கு இன்னும் ஒரு அதாவது உதவியாக மஹிந்த ராஜபக்ச அரசினுடைய நடவடிக்கைகளும் இவர்களை தொடர்ந்தும் வெளிநாட்டு சக்திகளினுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக செயற்படுகின்ற ஒரு நிலைக்கு தள்ள தொடங்கியிருந்தது. சுருக்கமாக கூறினால், முப்பது ஆண்டு கால சாத்வீக போராட்டம் மிதவாத அரசியல் தலைமையை அந்நியப்படுத்தி தீவிரவாத அரசியல் தலைமையிடம் கையளித்தது. அடுத்த முப்பது ஆண்டு காலம் தீவிரவாத அரசியல் தலைமையினுடைய தவறான வழிநடத்தல் காரணமாக இந்த மிதவாத அரசியல் தலைமையினுடைய போக்கிலும் மாற்றங்களும் இந்த தீவிரவாத அரசியல் தலைமையில் ஏற்பட்ட நம்பிக்கை ஈனங்களும் இறுதியில் சர்வதேச ஆதரவு வலைக்குள் அல்லது சர்வதேச சக்திகளினுடைய வலைக்குள் சிக்குகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளியிருந்தது. மஹிந்த ராஜபக்ச அரசினுடைய நடவடிக்கைகள் மேற்குலக அரசுகளுக்கு எதிராக சென்ற காரணத்தினால் சர்வதேச சக்திகளுக்கும் உள்நாட்டு அரசியலில் உள்ள சாதகமான அம்சங்களை பயன்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. எனவே இந்த சர்வதேச சக்திகளும் இந்த சிறுபான்மை தேசிய இனங்களினுடைய அரசியல் போராட்டங்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டன. எனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட தமிழ் அரசியல் தலைமை தலைமைக்கு வெளிநாட்டு சக்திகளின் ஆதரவு எவ்வாறு தேவையாக இருந்ததோ அதே போன்று மஹிந்த ராஜபக்ச அரசினுடைய மேற்குலக நாடுகளுக்கு எதிரான போக்கு இந்த தமிழ் அரசியல் தலைமையினுடைய அந்த அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் அதை சாதகமாக பயன்படுத்துவதற்கும் மேற்குலக நாடுகளுக்கும் வாய்ப்பாக அமைந்தது. இந்த நிலைமை இவ்வாறு போய்கொண்டிருக்கும் பொழுது, அதாவது தமிழ் அரசியல் தலைமை மேற்குலக நாடுகளில் சார்ந்து செயற்பட மேற்குலக நாடுகள் மஹிந்த ராஜபக்ஷ அரசினுடைய போக்கின் காரணமாக இந்த த தமிழ் அரசியல் தலைமைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த, இதனை பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்ஷ அரசு தன்னுடைய சர்வாதிகார அரசியலை, தன்னுடைய குடும்ப அரசியலை பலப்படுத்துவதற்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டது. சுருக்கமாக கூறினால், இந்த தமிழரசியல் தலைமையினுடைய மேற்குலக சார்பு போக்கினை தனக்கு சார்பகமாக சார்பாக பயன்படுத்தி தான் மேற்குலகத்துக்கு எதிரான ஒரு அரசியல் சக்தியாக தன்னை உருவாக்கி அதற்கு தன்னை உருவாக்கி கொண்டார். இதற்கு பிரதான காரணம் தன்னுடைய சுயநல அரசியல் சர்வாதிகார அரசியல் போக்குக்கு மேற்குலக எதிர்ப்பு நடவடிக்கையை தமக்கு சாதகமாக அவர் பயன்படுத்தி கொண்டார். அப்ப இதன் காரணமாக மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அரசு மேற்குலக எதிர் இந்திய எதிர்ப்பு அரசியலை அவர் தீவிரமாக பின்பற்ற தொடங்கினார். இந்த போக்கு தமிழ் அரசியல் தலைமையினுடைய மேற்குலகம் சார்ந்த போக்கு, சிங்கள அரசியல் தலைமையினுடைய மேற்குலக எதிர்ப்பு போக்கு, இவை யாவும் சிங்கள அரசியலில் ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு காலாக அமைந்தன. எவ்வாறு அந்த மாற்றங்கள் சிங்கள அரசியலில் ஏற்பட்டன என்பதை பார்க்கும் பொழுது, மஹிந்த ராஜபக்ஷ அரசு மேற்குலக எதிர்ப்பு சக்தியாக காணப்பட்ட அதே நேரத்தில் உள்நாட்டில் ஜனநாயக விரோத சக்தியாகவும் இராணுவ சார்பு அரசாகவும் ஊழலுடையதாகவும் குடும்ப அதிகாரத்தை பலப்படுத்துவதாகவும் மாறிக்கொண்டிருந்தது. ஒரு புறத்தில் மேற்குலக எதிர்ப்பு சக்தியாக காட்டிக்கொண்ட போதிலும் அவர் அதனை தன்னுடைய இருப்பை பலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவே அதனை பயன்படுத்தி கொண்டார். இதன் காரணமாக தேசிய வளத்தை பங்கு பிரிப்பதில் அங்கு பெரிய பிரச்சனையாக காணப்பட்டது. அதாவது தேசிய வருமானம் ஒரு சிறு சாராரிடம் செல்ல பெரும்பகுதி சிங்கள மக்கள் மிகவும் ஒரு பாதிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டார். குடும்ப ஆட்சி, ஊழல், இராணுவ சர்வாதிகாரம் என்பன பெரும்பான்மை சிங்கள மக்களை ஒரு புறத்தில் தள்ளி ஒரு மறுபுறத்தில் ஒரு சிறு குழுவினருடைய ஆட்சியாக அது மாறத் தொடங்கியது. இதன் காரணமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் உள்முரண்பாடுகள் வெடிக்க தொடங்கின. ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளும் உள்முரண்பாடுகள் வெடிக்க தொடங்கின. இதே போன்று சிறிய கட்சிகள் மத்தியிலும் குழப்பங்கள் தோன்றின. ஜேவிபிக்குள் குழப்பம் ஏற்பட்டது, முஸ்லிம் காங்கிரசுக்குள் குழப்பம் ஏற்பட்டது, இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்குள் குழப்பம் ஏற்பட்டது, தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள்ளும் குழப்பம் ஏற்பட்டது. நாங்கள் இதை தெளிவாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். தமிழர் தேசிய தலைமை, தமிழர் கூட்டமைப்பு தலைமையில் உள்ள தமிழ் அரசியல் மேற்குலகம் சார்ந்து செல்ல, இந்த மேற்குலகம் சார்ந்து செல்லுகின்ற போக்குக்கு எதிராக மஹிந்த ராஜபக்ஷ அரசு அதனை பயன்படுத்தி தன்னுடைய இருப்பை பலப்படுத்தி கொள்ள, மறுபுறத்தில் தன்னுடைய இருப்பை பலப்படுத்திக் கொள்வதற்காக ஊழலையும் குடும்ப அதிகாரத்தையும் இராணுவ சர்வாதிகாரத்தையும் பயன்படுத்தி சிங்கள மக்களை சிங்கள மக்களில் பெரும்பான்மையோரை ஒடுக்கி செல்ல இங்கே அரசியல் ஒரு முரண்பட்ட நிலைமைக்கு செல்வதை நாங்கள் அவதானிக்கலாம். இதன் வெளிப்பாடுகளாகத்தான் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருப்போர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்த பின்னர் மறுபடியும் ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளும் செல்லுகின்ற அளவுக்கு கட்சி பேதம் இல்லாத நிலைமைகளை நாங்கள் பார்க்க முடிந்தது. அதே போன்று மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான சக்திகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளும் தோற்றம் பெற தொடங்கின. இதே போன்று ஜேவிபிக்குள்ளும் குழப்பங்கள் ஏற்பட்டு விமல் வீரவன்ச போன்றோர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோடு இணைந்து செல்ல வாய்ப்புகள் ஏற்பட்டன. அதே போன்று தொண்டமானவர்களுக்கு எதிராக உள்ளூர கட்சி தாவல்கள் ஏற்பட்டன. இதே போன்று தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள்ளும் இவ்வாறான குழப்பங்கள் ஏற்பட தொடங்கின. இரா சம்பந்தன், சுமந்திரன், விக்னேஸ்வரன் ஆகியோருடைய தலைமைக்கு எதிராக தமிழர் கூட்டமைப்புக்குள் உள்முரண்பாடுகள் தோற்றத் தொடங்கின. அங்கு ஜனநாயகம் இல்லை என்ற கருத்துக்கள் வெளிவர தொடங்கின. இதன் காரணமாக தமிழர் தேசிய கூட்டமைப்பின் முக்கிய தலைவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் வெளிவர தொடங்கின. இதன் காரணமாக தமிழ் அரசியலிலும் மாற்றங்கள் தென்பட தொடங்கின. இந்த தமிழ் அரசியலில் இந்த மாற்றங்கள் தென்பட இந்த வெளிநாட்டு அர சக்திகள் இதனை நன்றாகவே கெட்டியாக பயன்படுத்தி கொண்டன. உதாரணமாக போரின் இறுதி காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணைகளை சர்வதேச அரசுகள் தமது கையில் எடுத்துக்கொண்டன. இதன் இதன் பின்னணியை பார்க்கும்போது தமிழ் அரசியல் இந்த சர்வதேச விசாரணைகளில் தங்கியிருக்கின்ற ஒரு போக்கு காணப்பட்டது. இதனை சர்வதேச அரசுகள் இந்த சர்வதேச விசாரணையை கையில் எடுத்துக்கொண்ட காரணத்தினால் தமிழ் அரசியலும் மறைமுகமாகவே சர்வதேச சக்திகளினுடைய கைகளுக்குள் வந்து சேர்ந்தன. இந்த நிலைமை நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான அம்சத்தை பார்க்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தலைமையிலான அரசு மேற்குலக சக்திகளுக்கு எதிராக சென்றதன் காரணமாக இலங்கையில் ஒரு மாற்று அரசியல் தலைமை ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவை மேற்குலக நாடுகளுக்கு ஏற்பட்டன. எனவே ஏற்கனவே நான் குறிப்பிட்டவாறு தமிழ் அரசியலை தங்களின் கைகளில் எடுத்துக்கொண்ட இந்த மேற்குலக சக்திகள் இப்பொழுது இந்த தமிழ் அரசியலை தங்களுடைய கையோடு வைத்து கொண்டு இவர்களை மஹிந்த ராஜபக்ச அரசை மாற்றுகின்ற தேவைக்கு இவர்களை பயன்படுத்த தொடங்கினார்கள். இதன் காரணமாக தமிழ் அரசியலிலும் படிப்படியான மாற்றங்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக சம்பந்தன், சுமந்திரன் போன்றோர், விக்னேஸ்வரன் அவர்களையும் ஓரளவு குறிப்பிடலாம். இவர்கள் ஐக்கிய இலங்கைக்குள், அதாவது பிரிக்கப்படாத ஐக்கிய இலங்கைக்குள் பிரச்சனைகளை பேசி தீர்க்கலாம் என்ற அளவுக்கு அவர்களுடைய கருத்துக்கள் மாறத் தொடங்கின. தாங்கள் தமிழீழத்துக்கு எதிரானவர்கள் என்பதை அவர்கள் கூறத் தொடங்கினார்கள். விடுதலை புலிகளுக்கு எதிரான கருத்துக்களை அவர்கள் ஜனநாயக விரோத சக்திகள் என்று கூறுகின்ற அளவுக்கு அவர்கள் மெல்ல மெல்லமாக தங்களுடைய அரசியலை மாற்றிக்கொண்டார்கள்.
இந்த மாற்றங்களுக்கு காரணம் சர்வதேச சக்திகளினுடைய ஊடுருவல் தமிழ் அரசியல் தலைமைக்குள் காணப்பட்டது ஒரு பிரதான காரணமாகும். இந்த சர்வதேச சக்திகள் சிங்கள அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தமிழ் அரசியலை சரியாக பயன்படுத்தி கொண்டன. இது ஒரு வகையில் நாங்கள் இந்த மாதிரி பார்த்தாலும் கூட இதுவே ஒரு யதார்த்த போக்காகவும் காணப்பட்டது. இந்த இந்த நிலைமையில் தமிழ் அரசியல் தலைமைக்குள்ளும் வெடிப்புகள் ஆரம்பிக்க தொடங்கின. இந்த தமிழ் அரசியல் கடந்த காலங்களில் ஒரு சிங்கள எதிர்ப்பு அரசியல் சக்தியாகத்தான் காணப்பட்டது. தொடர்ச்சியாகவே சிங்கள எதிர்ப்பு சக்திகள், தமிழ் குறும் தேசியவாதம் என்பன கலந்த ஒரு கலவையாகவே தமிழ் அரசியல் இருந்தது. இவர்களால் இந்த இந்த மாற்றங்களை சாய்த்து கொள்ள முடியவில்லை, அவர்களால் அதனை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே தமிழ் அரசியலிலும் உள்முரண்பாடுகள் காணத் தொடங்கின. இந்த நல்லிணக்கம் என்று பேச தொடங்கிய போது, அதாவது பிரிக்கப்படாத ஐக்கிய இலங்கைக்குள் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வுகள் காணப்பட வேண்டும் என்ற அந்த கருத்துக்களை கொண்டு செல்லுகின்ற அரசியல் தலைமைக்கு எதிராக முரண்பாடுகள், குறிப்பாக இந்த குறும் தேசியவாதத்தை தங்களுடைய பின்னணியில் வைத்திருக்கின்ற சக்திகள் இந்த போக்கை ஜீரணித்துக் கொள்ள முடியாத நிலைமையில் காணப்பட்டன. இவர்கள் இதன் காரணமாக, அதாவது இவ்வாறு செல்லுமாக இருந்தால் தங்களுடைய அரசியலுக்கு ஆபத்து வந்துவிடும் என்கின்ற ஒரு பயமும் இவர்களுக்கு ஏற்பட்டது. ஏனெனில் இந்த சக்திகள் சிங்கள எதிர்ப்பு வாதம், தமிழ் குறும் தேசியவாதத்தை வைத்துத்தான் இந்த அரசியலை நடத்தி வந்தன. அதாவது பாராளுமன்ற அரசியலை அவர்கள் இவ்வாறு நடத்தி வந்தார்கள். எனவே இந்த தமிழ் அரசியல் தலைமைக்குள் காணப்படுகின்ற இந்த முரண்பாடுகள், குறிப்பாக சம்பந்தன், சுமந்திரன் போன்றோரினுடைய இந்த அரசியல் போக்குகள் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் உள்ளூர ஏற்பட்டது. எனவே இந்த நல்லிணக்கம் தொடர்பான அரசியல் கதையாடல்கள் தொடர்பான சந்தேகங்களை இவர்கள் எழுப்பத் தொடங்கினார்கள். இந்த சந்தேகங்கள் மேலும் மேலும் தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள் வெடிப்புகளை ஏற்படுத்த தொடங்கியது. இந்த குறுந்தேசியவாதத்துக்கு ஆதரவான இந்த போக்கு எங்கே தன்னுடைய அரசியலை ஆரம்பிக்கிறது என்றால், இந்த நல்லிணக்கம் தொடர்பான சந்தேகங்களில் இருந்துதான் அது ஆரம்பிக்கிறது. எவ்வாறு ஆரம்பிக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். நல்லிணக்கம் என்பது எங்களை, அதாவது தமிழ் தேசியத்தை அடவு வைக்கிறதாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக மைத்திரிபால சிறிசேன அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் பொழுது தமிழ் தேசியத்தினுடைய எதிர்காலம் தொடர்பான எந்த விதமான ஏற்பாடுகளோ அல்லது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோ எதுக்குமே இல்லாமல் வெறுமனே தமிழ் மக்களுடைய ஆதரவை அவருக்கு அளிக்க செய்ததன் மூலம் தமிழ் தேசியவாதத்தை அவர்கள் அடகு வைத்து விட்டார்கள். வெறுமனே தமிழர்களை ஒரு சிறுபான்மையினராக மட்டுமே பார்த்தார்களே தவிர தமிழ் மக்கள் ஒரு தேசியம் என்றோ அவர்களுக்கு ஒரு பிரதேசம் தாயகம் உண்டென்றோ இவர்கள் அதனை வற்புறுத்தி கூறவில்லை என்ற அளவுக்கு தமிழ் குறுந்தேசியவாதம் செல்ல தொடங்கியது. இதில் மிக பிரதானமானது தமிழ் தேசியவாதத்தை கைவிட்டார்கள் என்பதை கூறுவதோடு சுயநிர்ணய உரிமை என்ற அந்த கோரிக்கையையும் இவர்கள் வற்புறுத்த தவறிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளையும் கூறி தமிழ் அரசியல் தலைமை ஏமாற்றிவிட்டது என்ற கருத்தை முன்வைக்க தொடங்கினார்கள். எனவே இப்பொழுது நாங்கள் ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். தமிழ் அரசியல் தலைமைக்குள் எவ்வாறு இந்த வெடிப்புகள் ஏற்படுகின்றன? ஒரு சாரார் தமிழ் தேசியம், தமிழர் தாயகம் என்பன கைவிடப்பட்டு விட்டன என்கின்ற அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து சிங்கள அரசோடு நல்லிணக்கம் என்ற பேர் போர்வையில் இவர்கள் இதனை கைவிட்டு செல்வதன் மூலம் தமிழ் மக்களை ஒரு வெறுமனே ஒரு சிறுபான்மையினமாக கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர தமிழர்களை ஒரு தேசியம் என இவர்கள் கருதவில்லை என்கின்ற ஒரு கருத்துக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த தமிழ் அரசியலில் இந்த தமிழ் தேசியம் என்பது இன்னொரு விதமாக தன்னை மேலெடுக்க மேலெடுக்க தொடங்குகிறது. நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல முதல் முப்பது வருட காலம், அதாவது சுதந்திரத்துக்கு பின்னர் முதல் முப்பது வருட காலம் சாத்வீக போராட்டங்களில் போது முன்வைத்த தேசியமும் தமிழ் தேசியம், அதன் பின்னர் அடுத்த முப்பது ஆண்டு காலத்தில் ஆயுத போராட்டத்தை பின்னணியாக வைத்து நடைபெற்ற தமிழ் தேசியமும் இப்பொழுது புது வகையாக மீண்டும் உயிர் பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதற்கு பின்னணியில், அதாவது இந்த கருத்தோட்டத்தில், இந்த பிளவுகளில் இன்னொரு முக்கிய சக்தியாக வெளிநாடுகளில் வாழுகின்ற புலம்பெயர் தமிழர்களில் ஒரு சாராரும் இந்த இதற்குள் இணைக்கப்படுகிறார்கள். அதாவது தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை, தமிழர் தாயகம் என்ற கருத்துக்களோடு ஒரு சாரார் இணைந்து செல்ல தொடங்குகிறார்கள். இங்குதான் தமிழ் அரசியல் மிகவும் தெளிவாகவே கூறாக செல்கிறது. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது வெறுமனே ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் இந்த இந்த முரண்பாடுகள் உள்ளூர காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த முரண்பாடுகள் சாமானிய முரண்பாடுகளாக இல்லை. இவை அடிப்படையில் மிகவும் ஆபத்தான முரண்பாடுகளாக இருக்கின்றன. இதிலே வெளிநாடுகளில் வாழுகின்ற ஒரு சாராரும் இந்த தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள் ஊடுருவி ஒரு வித்தியாசமான ஒரு அரசியலை, அதாவது ஒரு சூழ்ச்சி அரசியல் என்று கூட குறிப்பிடலாம், தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள் இணைந்து இந்த தமிழ் தேசியத்தை கோருகின்ற, இந்த குறுகிய தமிழ் தேசியத்தை கோருகின்ற சக்திகளை பலப்படுத்துகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இந்த ஒரு நெருக்கடியான நிலைக்குள் தமிழ் அரசியல் தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் இப்பொழுது சற்று வித்தியாசமாக பார்ப்போமாக இருந்தால், தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள் ஒரு சாரார் பிளவுபடாத ஐக்கிய இலங்கைக்குள் தேசிய இன பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்கின்ற கருத்தோட்டத்தோடு செல்லும் பொழுது, மறுசாரார் தேசியம், சுயநிர்ணய உரிமை, தமிழர் தாயகம் என்கின்ற கருத்துக்களோடு உள்ளூர இணைந்து செல்வதன் காரணமாக தமிழர் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் மிகவும் பலவீனப்பட்டு செல்கிறது. இதனால் இந்த மாற்றங்களை, அதாவது சிங்கள அரசியல் தலைமை தேசிய இனப்பிரச்சனையில் மிகவும் அதாவது தீர்க்க ஒரு உண்மையிலேயே அது விருப்பம் இல்லாமல் ஒரு சர்வதேச சக்திகளின் அழுத்தங்கள் காரணமாக அது தீர்க்க வேண்டும் என்ற போக்குக்குள் நிற்கும் பொழுது தமிழர் தேசிய கூட்டமைப்புக்குள் காணப்படுகின்ற இந்த உள் பிளவுகள் அந்த சிங்கள தேசியவாத சக்திகளுக்கு மறைமுகமாக உதவி பிரச்சனையை தீர்க்க முடியாத நிலைமைக்கு தள்ளுகின்ற ஒரு போக்கு காணப்படுகிறது. இங்கிருந்து தான் அந்த நாங்கள் மாற்றத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது.
நன்றி அண்ணா. இவ்வளவு நேரம் நீங்கள் இந்த த இலங்கை அரசியலில் ஏன் மாற்றங்கள் தேவை, அதனுடைய பின்னணி என்ன, அந்த அரசியல் கட்சிகள் தமிழ் சிங்கள தரப்பும் அரசியலும் அவர்கள் கொண்டிருக்கிற அந்த பண்புகளையும் பற்றி முழு விஷயங்களையும் உங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. நான் நினைக்கிறேன் அடுத்த வீடியோவில் நாங்கள் ஏன் என்ன மாற்றங்கள் தேவை என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் கதைப்போம். நன்றி.
ஆமாம், நன்றி.